Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, நம்ம வீட்டில் துளசி செடி இருந்ததுன்னா அந்த துளசி செடி நல்லா க்ரோத்திங், நல்லா அடர்ந்து படர்ந்து அது வந்து நல்லா தழையணும் அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த நம்மளுடைய துளசி செடி வந்து ரொம்ப சூப்பராக வளரும், நிறைய கிளைகள் விட்டு வளரும். என்ன அப்படின்னா, இப்போ இந்த செடி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு பின் பின் வாசல், அதாவது கார்டனுக்குள்ளே இந்த செடி இருக்குது. முன்னாடி வாசலுக்கு முன்னாடியே வச்சுருக்கேன். இது வந்து அதுவாகவே வந்த செடி தான். அது வளர வளர நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுட்டே இருந்தேன். அதிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக அப்படியே வந்து நிறைய கிளைகள் விட்டு நல்லா அடர்ந்து வளர்ந்துருக்கும். இதே இது நான் தொட்டி செடி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, தொட்டியில் அது வந்து அவ்வளோவா இந்த மாதிரி அது வளர்றதில்ல. இது தரையில் இருக்கிறதுனால அவ்வளோ சூப்பராக வளருது. இந்த இடத்துல நான் வந்து ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே ரொம்ப சூப்பராக செய்யணுன்னு இருக்கிறேன். அது செய்யும்போது நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். இப்போ இந்த செடியில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அந்த பூ வந்து பூக்கும், சின்னது பெருசுனது முத்துனது, அந்த விதைகள்லாம் வந்து காஞ்சு போயிருக்குல்ல, அந்த விதைகள் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி விடணும். கட் பண்ணும்போது ஒரு ரெண்டு இலைக்கு கீழே நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா அதுலேருந்து நிறைய பிரான்ச்சஸ் வந்து தலைய ஆரம்பிக்கும். நம்ம ஒரு இலையை கட் பண்ணோன்னா ரெண்டு இலை வந்து, அதாவது ரெண்டு பிரான்ச்சஸ் வந்து தலையும் அந்த இடத்துல. அப்போ வந்து அந்த துளசி செடி வந்து நல்லா க்ரோத்திங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வாரத்துக்கு ஒரு டைம் அல்லது ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம் லைட்டாக அதை சுற்றி நம்ம அப்படியே வந்து களை எடுத்து விட்ட மாதிரி கொத்தி விட்டால் போதும். அதே போல் ஒரு நாலு நாளைக்கு ஒரு டைம் தண்ணி விட்டாலே போதும். துளசி செடிக்கு அதிக தண்ணி தேவையில்லை. அப்புறம் இந்த பூத்து காஞ்சு போன இந்த விதைகள் இருக்குது இல்லையா, இதை கட் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா, திருப்பி நான் வந்து செடி உருவாக்குறதுக்காக இதே இடத்துல கொத்தி விட்டுட்டு அந்த துளசி செடியை சுற்றியே நான் போட்டு விட போகிறேன். அப்படி நான் போட்டு விட்டேன் அப்படின்னா மறுபடியும் அந்த விதைகள்லேருந்து நிறைய செடி வளரும். அப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அப்படியே கொத்து கொத்தாக அந்த செடி வந்து நிறைய இருக்கும். அதனாலேயே வந்து இந்த இடத்துல இந்த விதையை நான் போட்டு விட போகிறேன். இப்போ இந்த செடியிலேருந்து இவ்வளவு விதை வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ கட் பண்ண விதையை இந்த இடத்த நான் வந்து ஃபுல்லாக கொத்தி விடுறேன். கொத்தி விடும்போதே பார்த்தீங்கன்னா அந்த மண் வந்து நல்லா அந்த வேர்களை அணைச்சி விடுறது மாதிரி மண் வந்து நிறைய போட்டு விடுங்க. அப்போ வந்து அந்த செடி வந்து இன்னும் உறுதியாகவே இருக்கும். அதே போல் உரமும் பார்த்தீங்க அப்படின்னா டிஏபி உரம் கொடுத்தாவே போதும். ரொம்ப கம்மியாக கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் கொடுத்தோம் அப்படின்னா இந்த செடி வந்து ரொம்ப சூப்பராக தலை தழைஞ்சு வருது. இப்போ தான் நான் சமீபத்தில் அன்றைக்கி மல்லிகைப்பூ செடி வெட்டி விடும்போது கொஞ்சமாக அந்த டிஏபி போட்டு விட்டேன். அதுக்கு தான் இவ்வளவு கலராக நல்லா செழிச்சு அப்படியே வந்து வளர்ந்துருக்குது. பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த இடத்துல தீபம் ஏற்றி வழிபட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ இந்த இடத்துல தான் நான் வந்து நல்லா வந்து சாணம் வச்சு மொழுகி மறுபடி இந்த இடத்துல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலான்னு நினச்சிட்ருக்கேன். அதை நான் செய்யும்போது சொல்கிறேன். இன்னுமே கொஞ்சம் செடிகள்லாம் கொண்டாந்து இந்த இடத்துல வச்சு விட்டுட்டு ரொம்ப சூப்பராக இந்த இடத்த வந்து அழகாக மெயின்டைன் பண்ணலான்னு நினைக்கிறேன். அது நான் செய்யும்போது உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக கொடுக்குறேன். இப்போ அந்த சைடு ஃபுல்லாக மண்ணெல்லாம் கொத்தி விட்டுட்டு அப்படியே அந்த செடியோட வேர்களுக்கு அப்படியே மண்ணை அணைச்சி விட்டாச்சு. எப்போதுமே எந்த செடியாக இருந்தாலும் நம்ம கொத்தி விடுற மண்ணை வந்து வேர்களுக்கு அணைச்சி விட்டோம் அப்படின்னா அந்த செடி நல்லா வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். இன்னொன்று வந்து நல்லா உறுதியாகவும் செடிகள் வந்து வளர ஆரம்பிக்கும். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருந்தேன் அந்த விதையுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொத்தி விட்டதுக்குள்ளே போட்டு வச்சுட்டேன். மறுபடியும் நான் இதில் தண்ணி விடும்போது அது ஊறி மறுபடியும் முளைக்க ஆரம்பிக்கும். அதே போல் அந்த துளசி செடியில் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக வெள்ளை பூச்சி வரும். அது எல்லா செடிகள்லையுமே வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா தினமும் நம்ம வந்து லைட்டாக அப்படியே தண்ணியை வந்து ஃபுல்லாக செடி வேர்களுக்கு விடாமல் நல்லா ஃபோர்ஸாக வந்து பைப்பில் தண்ணியை நல்லா அடிச்சு விட்டோம் அப்படின்னா அந்த செடி உள்ள பூச்சிகள் எதுவுமே பூச்சி தாக்குதல் இருக்காது. நல்லா அந்த செடி வந்து செழித்து நல்லா வளரும். இப்போ கட் பண்ணி விட்டுட்டு அப்படியே தண்ணி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து தொட்டியில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை தரையில் வச்சு வளர்த்தாலும் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி வளர்த்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை விட உங்களுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸு தெரிஞ்சாலும் உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.